ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய மார்ச் மாதம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு, மேலும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் துலாம் ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டிற்கான மார்ச் மாதத்தில் மீனராசியில் புதனும் சுக்கிரனும் வக்ர பயிற்சியை வந்து ஏற்படுத்த போகிறாங்க. கூடவே சூரியனும் சனியும் மீனராசிக்கு வந்து பயிற்சியாக இருக்கிறாங்க. சொல்லப்போனால் மார்ச் மாதத்தில் மீனராசியில் ராகு, சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன், சனி அப்படின்னு 6 விதமான கிரகங்களுடைய சேர்க்கைகளானது ஏற்பட இருக்கு. இதன் காரணமாக துலாம் ராசி அன்பர்களும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்களை தாங்க சந்திக்க இருக்கீங்க. வாங்க என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறீங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் துலாம் ராசி நேராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது துலாம் ராசியானது காணப்படுதா அப்படின்றதையும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக இருக்க போகுதுங்க. நிறைய வெற்றிகள் தரக்கூடியதாக அமைய போகுது. ஏன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய வீட்டில் பணியிடத்துலையும் சரி உங்களுக்கு பிறருடைய ஆதரவுகள் நிறையவே இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய சிறப்பான செயல்பாட்டினால் பாராட்டுக்கள் அதிகளவு வந்து கிடைக்கும். பதவி அல்லது முக்கிய பொறுப்புகளானது கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே போல தான் இந்த மாதத்தினுடைய பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா வணிகம் தொடர்பான முன்னேற்றங்கள் சிறப்பாகவே இருக்கும். விரும்பிய லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுடைய வீட்டை பராமரிக்கிறது, அலங்கரிக்கிறது, இது போன்ற விஷயங்களுக்காக சின்ன சின்ன செலவுகளை எல்லாம் நீங்கள் இந்த டைமில் வந்து செய்ய வேண்டி இருக்கும். ஆனால் அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேற போகுதுங்க. என்னென்ன விஷயங்கள் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே விரைவில் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ போட்டி, தேர்வு இது போன்ற விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. கண்டிப்பாக விளையாட்டு தொடர்பான முயற்சிகள்லாம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஒரு சிலருக்கு நிறைய அலைச்சல்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான நேரங்களில் உங்களுடைய பொருட்களை வந்துட்டு நீங்கள் கவனமாக வந்து வச்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்களில் செல்வாக்கு மிக்க நபர்களுடைய அறிமுகம், ஆதரவு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான மாதம் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. மேலும் ஆன்மீகம், சமூக பணிகள் எல்லாம் நிறைய ஆர்வம் காட்டுவீங்க. கூடவே இந்த நாட்களில் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றுனா உங்களுடைய ஆரோக்கியம் தாங்க. ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் காதல் உறவு, அன்பு இது எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த நாட்களில் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா பெரிய அளவில் இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். பொதுவாக இது போன்ற ஒவ்வொரு விதமான அமைப்புகளுமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுறதுக்கு இது கிரக அமைப்புகள் தான் வந்து காரணமாக இருக்குது. அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து இதை எல்லாமே நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை தாங்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கடினமான உழைப்புகளுக்கேன பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆனால் துலாம் ராசி நேயர்கள் பொதுவாகவே கடினமான உழைப்பாளிகளாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அதற்குரிய பலன்களை உடனுக்குடன் வந்து பார்க்க முடியும். வேலை மற்றும் தொழிலில் நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி, அங்கீகாரம் எல்லாமே வந்து கிடைக்குங்க. சக ஊழியர்களிடம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்து இருக்கணும். ஏன்னா உங்கள் கூட வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு வந்து போட்டியாக இருந்துடுவாங்க இல்லையா? அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. பொருளாதார ரீதியாக பண வரவில் பிரச்சனைகள் இல்லை அப்படின்னாலுமே கூட யாரையும் நம்பி எந்த ஒரு தயவு செஞ்சும் பணத்தை வந்து முதலீடு வந்து செய்யாதீங்க. ஒருவேளை நீங்கள் அது போல் முதலீடுகள் எதுவும் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு அதிகமாக வாய்ப்பெலாம் இருக்குது. ஸோ இந்த ஒரு நிலையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பற்றியெல்லாம் கவலையே படாதீங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஓரளவுக்கு பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அதாவது செரிமான பிரச்சனைகள், சரும பாதிப்புகள், தூக்கமின்மை இது போன்ற பிரச்சனைகளானது ஏற்பட இருக்குது. அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தை முழுக்க முழுக்க நீங்கள் கவனிச்சுக்கோங்க. பொதுவாக நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அதே அளவுக்கு நமக்கு ஓய்வும் தேவைங்க. அதே போல் நல்ல உணவுகளையும் நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கமே இல்லாமல் வேலைகள்லாம் செய்வாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு உடனடியாக ஆரோக்கியம் வந்து பாதிப்படைஞ்சிடும். அதனால் நம்ம என்ன உணவுகள் எடுத்துக்கிறோம், நம்ம என்ன அளவுக்கு ஓய்வு கொடுக்குறோம் நம்மளுடைய உடலுக்கு அப்படிங்கிறது முக்கியமான விஷயந்தான். அதனால் இதை வந்து யாருமே வந்து தவிர்க்காதீங்க. கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றது தாங்க முதல்ல வந்து தெரியப்படுத்துது. ஸோ எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யாருக்காகவும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. ஏன் இந்த அளவுக்கு ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவமானது கொடுக்குறோம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் என்ன விஷயங்கள் வந்தாலுமே கூட நம்மளால் சமாளிக்க முடியுங்க. ஸோ வாழ்க்கையில் நம்ம எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. அதை எல்லாத்தையும் நம்ம எதிர்கொள்கிறதுக்கு நம்மளுடைய உடல்நலம் சிறப்பாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை பார்த்துட்டோம் அப்படின்னாவே நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன் ஆகிடுவோம். ஸோ நம்மளை நம்ம தான் ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் இல்லாமல் சரியாக பார்த்துக்கணும். அதுக்கு நீங்கள் முயற்சிகள் பண்ணுங்கள். அளவுக்கு அதிகமான உழைப்புகளும் கூட ஆபத்து தான். ஸோ ஓரளவுக்கு நீங்கள் ஓய்வெடுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நாட்களில் நீங்கள் நிறைய விஷயங்களில் மாறுதல்களை வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் மேலும் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா பொருளாதாரங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக எதுவுமே இருக்காது. அதாவது பண விஷயம் அப்படின்றது உங்களுக்கு எந்த சிக்கல்களையும் ஏற்படுத்தி கொடுக்காது. தேவையான நேரத்துக்கு தேவையான அளவு உங்களுக்கு கைக்கு கண்டிப்பாக வந்து பணம் கிடைச்சிடும். ஸோ இந்த டைமில் கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது. இருந்தாலும் இந்த மாதத்தில் கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அது பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி தான். உங்களுடைய வீட்லேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் மூலமாகவோ அல்லது நீங்களோ கூடுதலான முயற்சிகளை எடுக்கும் போது இந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் ஒட்டுமொத்தமாக குடும்பத்தினுடைய பண வரவானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது போன்ற சூழ்நிலைகளை தான் துலாம் ராசி என்பர்கள் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் முழுக்க நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க.
மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அட்டகாசமான வாய்ப்புகள் எல்லாம் காத்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதுவும் மார்ச் 29 சனி பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டங்கள்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. இந்த டைம் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கிளியர் ஆகிடும். அதாவது இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்திற்கும் தீர்வு கிடைக்க போகுது. கூடவே சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று இருப்பது அப்படிங்கிறது சிறப்பான ஒன்று. உங்களுக்கு நிறைய விஷயங்களில் நிறைய வழிகள் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வாழ்க்கையில் இது வரைக்கும் பணப்பிரச்சனைகளை நீங்கள் பார்த்தவங்க தான். ஆனால் இனி உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களும் நல்லபடியாக வந்து நடக்கும். ஏன்னா கிரக அமைப்புகள் அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஒருவேளை வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க, தொழில் செய்யக்கூடியவர்களாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பெரிய அளவில் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் தொழிலை பொறுத்து அதற்குரிய லாபமும் உங்களுக்கு இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. எது செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே துணிந்து செய்யுங்க. அதாவது ஏற்கனவே நீங்கள் செய்திருக்கக்கூடிய முதலீடுகள் இல்லைனா பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய முதலீடுகளில் இருந்து இந்த டைமில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ்லாம் இருக்குது. ஸோ என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து செயல்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு பலன்கள் இந்த டைமில் வந்து கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு மாற்றங்கள் தான் வந்து இருக்குது. உங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் தான் அதிக அளவில் வந்து உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்திற்காக நீங்கள் ஒரு சில சேமிப்புகளை எல்லாம் இப்போ வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஏன்னா வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அப்படி கிடைக்கக்கூடிய பணத்தை எதிர்கால தேவைக்காக கொஞ்சமாவது நீங்கள் சேமித்து வைங்க. அப்போ தான் வந்து உங்களால் பின்னாடி வந்து சிறப்பாக இருக்க முடியும். வாழ்நாளில் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விதமான விஷயங்களுமே கிரகநிலைகளினுடைய அடிப்படையில் மட்டும்தான் வந்து இருக்குது. நம்ம நல்லா இருக்கிறதும் சரி, நமக்கு பெரிய துன்பங்கள் வர்றதும் சரி, திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய கஷ்டங்களாக இருக்கலாம். இப்படி எல்லா விஷயத்துக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா கிரக அமைப்புகள் தான். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 6 கிரகங்களுடைய சேர்க்கை மீனராசியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையெல்லாம் அட்டகாசமான ஒரு வாய்ப்புகளை தாங்க உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், நல்லதே உங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டங்களில் மீண்டும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து குறைவதற்கு கண்டிப்பாக விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. அவருடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு எல்லா விதமான தடைகளுமே விலக ஆரம்பிச்சிடும். இந்த பதிவில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, மேலும் என்னென்ன விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.
காலத்தின் கட்டாயத்தினால் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தான் இருக்குங்கிறத யாருமே வந்து மறுக்க முடியாது. ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்திங்கன்னா அபரிவிதமான ஒரு மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. இந்த பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தை எளிமையாகவே வந்து கடந்து வரலாம். மேலும் இந்த போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.